வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ Bigg Boss சீசன் 7ஓட ஆட்ட நாயகன், மக்கள் நாயகன், title winner, so one and only Pradeep அவர்கள். ஸோ அதை வந்து காலமே பல விடயங்களில் குறும்படம் போட்டு காமிக்குது. சில பேர் இப்போ விளம்பரங்களுக்காக உணவு கொடுக்கறது, உதவி செய்யறது அப்படின்னு வீடியோ எடுத்து போடுவாங்க. இந்த இன்டர்வியூல வந்து ஒரு பெரிய நடிகர்கள் பண்ண விடயத்தை இவங்க பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அந்த வீடியோ வந்து இப்போ அந்த சேனலை வந்து போடாம விட்டுரும். இதெல்லாம் ஓவர்ப்பா இவங்களுக்கு, பிக் பாஸ்ல ஏமாத்துற மாதிரி நம்மளே ஏமாத்த பாக்குறியா அப்படின்ற மாதிரி அவங்க வடையை கொடுத்துருவாங்க. பட் அந்த உண்மையான கதாநாயகர்களுக்கு தான் வந்து அவங்க ஒரு சின்ன விடயம் பண்ணாலும் அதை மக்கள் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, வேற லெவலில் சென்றடையும். அது சினிமால தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு அவர் நடந்தாலே, அவர் பார்த்தாலே அதுவே பல கோடி பேரை சென்றடையும். ஸோ அதே போல பிக் பாஸ்ல அப்படின்னா நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ அவர் இப்போ சொன்ன ஒரு விடயம் ஒன்று, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த விடயங்களை பார்க்கக்குள்ள பல மக்களுக்கு நவம்பர் 4, 2023 கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ண துரோகம் தான் எல்லாரோட மனதிலையும் வருது, கவலை தான் வருது. எங்கேயோ எப்படி இருக்க வேண்டிய நபர் இந்த Bigg Boss 7 தமிழோட டைட்டில் அவரோட கைக்கு போயிருந்தா தான் அந்த டைட்டிலுக்கே மரியாதை. சரி சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கொடுத்த ஒரு பதிலொன்று கமல்ஹாசன் அவர்களுக்கு. 1000 நட்சத்திரம் இருந்தாலும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படி என்பது இப்போ வந்து புருவாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் நேற்று வந்து பண்ண ஒரு விடயம் ஒன்று, மணி ரசிகர்கள் வந்து பண்ண ஒரு விடயம் ஒன்று. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, பிரதீப் அண்ணா அவர்கள் இதுவரைக்கும் தமிழ் Bigg Boss மட்டுமல்ல, பிக் பாஸுக்குள்ள போனவர்கள், Bigg Boss டைட்டில் வின் பண்ணவர்கள், ஏன் சினிமாவில் இருப்பவர்களை வியந்து சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு ஷோவை ஒருத்தருக்காக நான் பார்த்தது அப்படின்னா பிரதீப்புக்காக அப்படின்னு பல ரிவ்யூவர்ஸே வந்து சொல்லுவாங்க. பிரதீப்போட ஆட்டத்தை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சினிமாவில் இருந்தவர்கள், பிக் பாஸுக்குள்ள போனவர்கள், இந்த சீசன் 7 ரிவ்யூ பண்ணவர்கள், ஒரு டைம் மக்களால் கொண்டாடப்பட்டவர்களே சொன்னது என்னன்னா, நாங்கெல்லாம் என்ன ஆட்டம் ஆடினோம் அப்படின்னு எங்களை பார்த்து எங்களையே கேட்க வைத்தாரு பிரதீப் அப்படின்னு. பிக் பாஸுக்குள்ள போனா ஒருத்தன் இப்படித்தான் ஆடணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படி என்பதற்கு சிறந்த முன்னுதாரணம் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். ஆஸ் யூசுவல் தலைவர் ஃபேன் அவர். ஸோ அந்த ரத்தம் அப்படிதான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்கள் இன்று சொன்ன விடயம் என்னன்னா, அவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு 16 இந்த ஜூன் 2024 அவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட், அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கொண்டு வந்தாங்க, தங்கமான பொண்ணு. ஸோ அவங்க கூட தான் வந்து பிரதீப் அண்ணாக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அதை வந்து இன்று வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஒரு 2 ஃபோட்டோ, சில ஹேஷ்டேக்கு, ஆனால் போட்டு ஒரு 55 நிமிடங்களுக்குள்ள 70K view.
ட்விட்டரில் 4.2K likes, 500க்கு கிட்ட ரீட்வீட், 300க்கு மேலே கமெண்ட் 55 நிமிடங்களுக்குள்ள. இதுதான் பவர் ஆஃப் ரியல் வின்னர். எப்படி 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 ரியல் வின்னர், சரிங்களா? ஸோ ஓகே, இதான் மக்கள் பவர் அப்படின்றது. ஸோ பிரதீபன் அவர்கள் சொன்னது என்னன்னா, காட் எங்கேஜ் ஆயிட்டு அப்படின்னு போட்டிருக்காரு எஸ்டர்டே அப்படின்னு. அப்புறம் ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மேன். எனக்கெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சேன், பரவாயில்ல பொண்ணு கொடுத்துருக்காங்க என்ன நம்பி. அப்புறம் 90s kids சாதனைகள் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு ரெண்டு அழகான படங்கள் வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் போட்டிருக்காங்க. இதை பார்க்கக்குள்ள அவர் ஹாப்பியாக இருக்கு. அவர் விரும்பினவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க. சந்தோஷமா அந்த என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். பொதுவாக பல ஆண்களோட வாழ்க்கை, ஈவன் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கூட லதா அம்மா அவர்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை வேற மாதிரி போனது. தலைவரே பல தடவை சொல்லியிருப்பாங்க, he is always great, but வெட்டிங்குக்கு அப்புறம் அது இன்னும் பிரகாசமானது. ஸோ அதே போல பிரதீப் அண்ணா அவர்கள் தலைவரோட ரசிகர். தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வெள்ளத்தோள்கள் தான் சினிமா ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு இருக்கக்குள்ள அதை மாற்றி அமைத்தவர் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள். 50 வருடம் நம்பர் 1 இருக்காரு. அதற்கு காரணம் அவருடைய நல்ல மனசு. ஸோ இந்த அவருடைய ஸ்டைலு, யூனிக்கான ஸ்டைலு, அவருடைய விடாமுயற்சி, இந்த குவாலிட்டியெல்லாம் தலைவரை ஃபாலோ பண்ணுற பிரதீப் அண்ணா அவர்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக பிரதீப் அண்ணா அவர்கள் உச்சத்தில் வருவார் ஒரு நாள், சரிங்களா? கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட்டே நம்ம சொல்லுவோம், அவருடைய படங்களோட அப்டேட். ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இது சந்தோஷம். கவலை என்ன அப்படின்னா, Bigg Boss 7 Tamil title winner, அந்த டைட்டிலுக்கே பெருமை. பிரதீப் அவர்கள் கையில் அந்த டைட்டில் போயிருந்தா Bigg Boss சீசன் 7 தெலுங்கு மக்கள் கொண்டாடுறாங்க. ஊர் ஊரா போய் அந்த சீசனோட டைட்டில் வின்னர் பல்லவி பிரசாத்தை வந்து ஊர்வலமாக கொண்டு போய் மகிழ்வித்தார்கள், கொண்டாடினார்கள். இங்க பிரதீப் வின் பண்ணியிருந்தா அதான் நடந்திருக்கும். சார் அப்படி இருக்கக்குள்ள அது Bigg Boss டீம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க because of Kamal Haasan அவர்களுடைய ஓன் முடிவால. ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள கவலை என்னன்னா, ஒரு வின்னர் இருக்க வேண்டிய ஒரு நபர், ஸ்பாட்லைட்ல இருக்க வேண்டிய நபர். ஸோ அந்த அநியாயம் பல கோடி பேர் பார்த்தும் ஒரு நபர் கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய விருப்பத்துக்கு நடத்தினார் பாருங்க இந்த அநியாயம். அதுக்கான நியாயம் இப்போ வரைக்கும் கிடைக்கல அப்படின்றதான் எனக்கு ஒரு கவலை ஒன்று. கமல்ஹாசன் அவர்களுடைய படங்கள் வந்தால் தியேட்டரில் போய் பார்ப்பவர்கள் குறைவு. அது இப்போ இல்லை, அது 2010லேருந்து அப்படிதான், சரிங்களா? ஸோ கமல்ஹாசன் அவர்களா விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அண்ணா அப்படின்னா சிவகார்த்திகேயன் அண்ணா விஜய் சேதுபதி அவர்களுக்கு தான் முன்னுரிமை மக்கள் கொடுப்பார்கள். இதுதான் மார்க்கெட் சினிமாவில், சரிங்களா? விக்ரம் படம் ஹிட்டாக இருக்காங்கன்னா லோகேஷ் அண்ணா டைரக்ஷன், அனிருத் அவர்கள் இசை, சூர்யா அவர்களுடைய என்ட்ரி, சூர்யா அண்ணாவோட என்ட்ரி, இதுதான் மெயின் ரீசன். ஸோ ரஜினி அப்படின்னு வரைக்கும் ரஜினி என்ற பேரே போதும். பட் இங்கே வந்து கமல்ஹாசன் அவர்களை வச்சு படம் எடுக்கக்குள்ள யார் யாரை போட்டால் மக்களை வர வைக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். அது கேஸ்ட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும். That is the power of super star Rajinikanth sir அவர்கள், the real hero. Okay, so இப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட விடயத்தை பார்க்க ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த நவம்பர் 4 நடந்த அநியாயத்தை நினைக்கக்குள்ள நெஞ்சு பொறுக்கல. சத்தியம் ஆஸ் அ ஹியூமன் அப்படின்ற ரீதியில, மனுஷன் அப்படின்ற நல்ல மனுஷன் அப்படின்ற ரீதியில. ஓகே சரி, இப்படி இருக்கக்குள்ள தலைவர் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, இப்போ அந்த கல்கி அப்படின்னு ஒரு படம் பிரபாஸ் அவர்கள் நடிக்கிறாங்கல்ல, அதுல எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் பல கோடி செலவில் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுல கமல்ஹாசன் அவர்கள் இல்லைன்னா ஒரு 20 நிமிடங்கள் நோ பண்றாரு. சரியா? ஸோ கமல்ஹாசன் அவர்களுக்கே ஏதோ கோடிக்கணக்கில் சம்பளம். அப்போ பிரபாஸ் அவர்களுடைய சம்பளத்தை நினைச்சு பாருங்க, அதோட கோடிக்கணக்கில் அதோட படம் எடுத்திருக்காங்க. அப்போ அப்படி இருக்கக்குள்ள பட டீமுக்கு ஒரு பயம், போட்டதை எடுக்க முடியுமா, மக்களிடம் போய் சேர்ந்திருக்கா, இது ஒரு பேன் இந்தியா மூவி, எல்லா இடமும் போயிருக்கா, அப்போ இந்தியா ஃபுல்லாக போகணும். இந்த ஜூன் 27 படம் ரிலீஸு, ஷார்ட் டைம் இருக்கு, அதுக்குள்ள எப்படி பிரபலப்படுத்த முடியும்? ஒரே ஒரு ஆளு, ஒரே ஒரு பேரு, ஒருத்தர் வந்தாருன்னா அது ஆட்டோமேட்டிக்கா பணம் செய்யாததை இந்த பேர் செய்யும், பணம் செய்யாததை இந்த இவருடைய படம் செய்யும், இவருடைய உருவம் செய்யும், இவருடைய பேச்சு செய்யும் அப்படின்னு ஒட்டுமொத்த டீமுமே இப்ப யாருடைய வருகைக்கு காத்திருக்காங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை இந்த கல்கி டீம் வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் எவென்ட் மாதிரி ஜூன் 23 நடத்த இருக்காங்க. அதுல தலைவர் அவர்கள் வரணும் அப்படின்றதான் அவங்களுடைய விருப்பம். அதுக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. நீங்க பாருங்க, எத்தனை ஸ்டார்ஸ் ஒரு படத்துல இருந்தாலும், கமல்ஹாசன் அவர்கள், அமிதாப் பச்சன் அவர்கள், தீபிகா படுகோன் அவர்கள், இன்னும் பல நட்சத்திரங்கள் இருந்தாலும் தலைவர் வந்தா தான் அந்த படம் இன்னும் பிரம்மாண்டமா ஹிட் ஆகும், போட்டதை அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்குல்ல, அதனாலதான் அவர் சூப்பர் ஸ்டாரு. கிட்ட கூட யாராலையும் வர முடியாது தலைவர்கள் கிட்ட. ஸோ இது வந்து பெருமையா இருக்கு. நல்ல மனிதர்களை இந்த காலம் எப்படி உச்சத்துல வச்சிருக்கு அப்படி என்பது அசைக்க முடியாது. அதான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்றது. Proud to say I am super star தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர், ஃபாலோவர். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம கிட்ட காசு இல்லாம இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம், அதிகார பலம் இல்லாம இருக்கலாம், நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கை நம்மளை உச்சத்துல அசைக்க முடியாத இடத்துல வைக்கும் அப்படின்றதுக்காக ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவா சொல்லியிருக்கேன். ஓகே சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மணி அண்ணா அவர்கள். மணி அண்ணா அவர்கள் வந்து நேற்று ஃபாதர்ஸ் டே எனக்கு சில நண்பர்கள் பார்த்தவர்கள் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, மணி ரசிகர்கள் இப்படி பண்ணாங்க அப்படின்னு. அண்ட் மணி அண்ணா அவர்களும் பண்ணியிருக்காங்க. ஃபாதர்ஸ் டேக்கு முதியோர் இல்லம், ஹோம்லெஸ் பீப்புளுக்கு உணவுகள் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சபாஷ். சரிங்களா? மணி அவர்களும் தலைவர் ரசிகர் தான், அந்த ரத்தம் அப்படி இருக்கும். ஓகே சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மணியண்ணா ரசிகர்கள் அந்த ஃபாதர்ஸ் டேயை மணியண்ணா அவருடைய அப்பாவோட போட்டோவை போட்டு எடிட் பண்ணி தெறிக்க விட்டுட்டார்கள். உண்மையான ரசிகர்கள்னா இப்படிதான் ஏன் தன்னுடைய தலைவனை எப்பயுமே கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் நம்ம பெய்ட் போர்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது, சரியா? ஸோ அகெயின் அண்ட் அகெயின் வந்து பல உண்மை முகங்களை காலமே குறும்படம் போட்டு காமிப்பது சிறப்பாக இருக்கு. ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் சில விடயங்களை நான் சந்தோஷமாக சொல்லியிருக்கேன். ஸோ அதாவது நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு, அவருடைய நேரம் வரைக்கும் அவர் கொடுப்பாரு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ Bigg Boss 8 தமிழுக்கான அப்டேட் வந்து நம்ம சில விடயங்கள் கிடைச்சிது அப்படின்னா இன்னைக்கு நைட்டு வந்து அதோட வீடியோ வரும், சரிங்களா? நன்றி.